எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது நம்ம உறங்கும் பொழுது வரக்கூடிய கனவுகள் நம்மளுடைய ஞாபகத்தில் ஒரு சில நேரங்களில் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக தெய்வங்கள் கனவுல வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கனவு தொடர்ந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு கூட ஆசைப்படுவோம். அப்படி அந்த மாதிரி தெய்வங்கள் கனவுல வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்குண்டான அர்த்தமும் அது நமக்கு எந்த மாதிரியான அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பொதுவாக கனவு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது ஒரு சிலருக்கு படுத்ததுமே வரக்கூடிய தூக்கத்துலேயும் வரும். ஒரு சிலருக்கு எவ்வளவு தூங்கினாலுமே கனவு அப்படிங்கிறது வராது. அதே மாதிரி ஒரு சிலர் தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமும் அந்த கனவானது மனதில் இருந்துகிட்டே இருக்கும். அப்படி அந்த வகையில் நமக்கு கனவு காணும் பொழுது அதில் ஒரு சில நல்ல சகுனங்கள் ஏற்படுது, இல்லை கெட்ட சகுனங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது அதனுடைய தாக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த நாள் முழுவதுமே இருக்கும். நல்லதாக ஒரு கனவு காணுறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது எழக்கூடிய சமயத்திலே ஒரு விதமான புத்துணர்ச்சியானது இருக்கும். இதே கெட்டதாக ஏதாவது ஒரு கனவு வருது அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு விதமான பதபதைப்போடு அந்த நாளானது நகரும். அப்படி அந்த விதத்தில் நமக்கு தெய்வங்கள் கனவுல வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுதே அது ஒரு சிறந்த சகுனமாக பார்க்கப்படுது. இப்படி இந்த மாதிரியான கனவுகள் நமக்கு வருவதற்குண்டான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இயல்பாகவே மனிதனுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சில நல்ல விஷயங்களை பற்றி பேசும் பொழுது இல்லை நன்மைகள் நம்மளை தேடி வரப்போகுது அப்படிங்கிற அந்த நேர்மறை எண்ணம் நமக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது உறங்கக்கூடிய சமயத்துல வரக்கூடிய கனவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நல்ல நல்ல சகுனங்களோடு வரும். இதே மனசுல ஏதாவது ஒரு விதமான பயம் இருக்கு, இல்லை எதையாவது ஒரு விஷயத்தை எதிர்கொள்ள போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கு நல்ல ஒரு துணிச்சல் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது கூட அதால வரக்கூடிய பயத்தின் காரணமா நமக்கு கனவுகள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கெட்ட கெட்ட கனவுகளானது வரும். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உறங்குவதற்கு முன்னாடி கூட கடவுளை நினைத்து வேண்டி வணங்குவது அப்படிங்கிறத செய்வாங்க. அப்படி எந்த ஒரு கடவுளை மனதில் நினைத்து உறங்கினாலுமே அந்த கடவுளே நமக்கு கனவுல வருவதற்குண்டான அருளும் கிடைப்பதா சொல்லப்படுது. இப்படி நம்மளுடைய எண்ணங்கள் சீரா இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுதே கண்டிப்பா நம்ம உறங்கக்கூடிய சமயத்திலும் வரக்கூடிய கனவுகள் நமக்கு நன்மைகளை தரும். அதே மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நம்ம கேள்விப்பட்டிருப்போம் அதிகாலையில் வரக்கூடிய கனவானது கண்டிப்பாக பலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதிகாலையை தவிர்த்து இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நள்ளிரவு நேரங்களில் ஏதாவது ஒரு சில கனவுகள் வரும் பொழுது திடுக்கிட்டு முழிப்பது அப்படிங்கிறத செய்வோம் பார்த்தீங்களா. இப்படி திடுக்கிட்டு எழக்கூடிய விஷயம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கெட்ட விஷயங்களுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி இல்லாமல் ஒரு சில நேரங்களில் நல்ல விஷயங்கள் நம்ம நீண்ட நீண்ட நாட்களாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் நம்ம கனவுல அப்படியே நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சந்தோஷத்தின் காரணமாகவும் கண் விழிப்பது அப்படிங்கிறத செய்வோம். அப்படி அந்த நேரமானது நள்ளிரவு ஒன்று டு ரெண்டு அப்படிங்கிற நேரமாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் கண்ட கனவானது ஒரு வருடத்திற்குள்ளாக பலிப்பதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது. இதே கெட்ட கனவு வந்தது, நான் பயத்தில் எழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கு என்ன மாதிரியான ஒரு பரிகாரத்தை செய்யணுங்கிறதையும் நான் பின்னாடி குறிப்பிட்டிருக்கேன். ஸோ கவனமாக கேளுங்க. அதே மாதிரி ரெண்டு டு மூணு மணிக்குள்ளே நீங்கள் எழுந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அந்த கனவானது இரண்டு மூன்று மாதங்களுக்குள்ளாக பழிப்பதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது. இதே அதிகாலை நேரத்தில் நல்ல கனவுகள் காண்றீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அது பலித்தமாவதற்குண்டான அருள் பிறப்பதாகவும் சொல்லப்படுது.
இப்படி இந்த மாதிரி கனவு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அது நமக்கு ஒரு சில அறிகுறிகளை எடுத்து தரக்கூடிய விதத்துல இருக்கும். இப்போ ஏதாவது ஒரு சில கெட்டது நமக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை எச்சரிக்கக்கூடிய விதத்துல கூட முன்னோர்கள் நம்ம கனவுல வந்து நமக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்களை சொல்வதற்குண்டான அருளும் கிடைக்கும். இப்படி இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில கனவுகள் வருது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை நீங்க உதாசீனப்படுத்தாம அதற்குண்டான விஷயங்களை நீங்க தொடர்ந்து செய்துக்கிட்டே வரும் பொழுது, கெட்டதா வருது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கெட்டதை முறியடிப்பதற்குண்டான விஷயங்களை செய்வது, இல்லை நல்லவைகள் கனவுல வருது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நல்லவைகளை எதிர்நோக்கி செல்வது அப்படிங்கிற விஷயத்த செய்யணும். இப்படி நம்ம கனவு காண்பது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே ஒரு சில நேரங்கள்ல நம்ம உறங்கக்கூடிய சமயத்துல தெய்வங்கள் கனவுல வருவது அப்படிங்கிறது இருக்கும். அப்படி தெய்வங்கள் கனவுல வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுதே நமக்கு பேரதிர்ஷ்டமானது காத்திருப்பதா சொல்லப்படுது. அப்படி நமக்கு உறங்கக்கூடிய சமயத்துல கனவுல பிள்ளையார் வரார் அப்படின்னு சொல்லும் பொழுதே நம்ம மேற்கொள்ளக்கூடிய ஏதாவது ஒரு சில புது முயற்சிகள் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த புது முயற்சியானது நமக்கு வெற்றியில வசப்படுவதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது. இதே நமக்கு முருகப்பெருமான் கனவுல வரார் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம ஏதாவது ஒரு சில காரியம் நிறைவேறினா நல்லா இருக்குமே, இது எனக்கு நடந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நீண்ட நெட நாட்களா யோசிச்சுட்டு இருப்போம். அந்த காரியம் நிறைவேறுவதற்குண்டான அருளை முருகப்பெருமான் வழங்குவதற்காகவே வந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்ததா நம்ம உறங்கக்கூடிய சமயத்துல சிவலிங்கம் கனவுல வருது அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம தியான பழக்கத்தை மேற்கொள்ளணும் அப்படிங்கறத எடுத்துரைக்குது. அதனால தினமுமே காலை நேரத்துல ஒரு பத்து நிமிடம் மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனை வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பா அந்த தியானமானது நமக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்குண்டான வழியை வகுத்து தரக்கூடிய காரணத்தால இதை நம்ம உதாசீனப்படுத்தாம தியானத்தை பழகுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே மாதிரி சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி தாயார் இணைந்தே நம்மளுடைய கனவுல வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது குடும்ப ஒற்றுமையானது பலப்படுவதற்குண்டான அறிகுறியா பார்க்கப்படுது.
அடுத்தது.
அடுத்ததா நமக்கு விஷ்ணு பகவான் கனவுல வரார் அப்படின்னு சொல்லும் பொழுதே நம்ம கோடீஸ்வரர் ஆவதற்குண்டான அருள் கிடைக்க போவதை நமக்கு வலியுறுத்துது. இதே விஷ்ணு பகவான் கருட வாகனத்து மேலே ஏறி வரார் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு ஏதாவது ஒரு சில வழக்குகள்ல இருக்கிறோம், வம்பு வழக்குகள்ல சிக்கி இருக்கிறோம், அந்த வழக்குகள்ல இருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்குண்டான அருளை வழங்குவதற்காகவே விஷ்ணு பகவான் கருட வாகனத்துல வந்து நமக்கு அருளாசி வழங்குறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரிதான் மகாலட்சுமி தாயார் நம்மளுடைய கனவுல வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுதே அது செல்வந்தர் ஆவதற்குண்டான யோகத்தை பெற்றுத்தருது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அம்பாள் நம்மளுடைய கனவுல வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு சில சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது. நீண்ட நெடு நாட்களா திருமணத்துல தடைகள் ஏற்பட்டிருக்கு, இல்லை ஏதாவது ஒரு சில சுபகாரிய தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அம்பாள் நம்மளுடைய கனவுல வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அனைத்து விதமான தடைகளும் விலகுவதற்குண்டான அருளாசி கிடைத்ததா சொல்லப்படுது. அடுத்ததா குலதெய்வம் நம்மளுடைய கனவுல வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுதே கண்டிப்பா குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு மேற்கொள்ளணும். குலதெய்வம் பெண் தெய்வமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது எலுமிச்சை கனி மாலை வாங்கி சாற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். குலதெய்வம் நம்மளுடைய கனவுல வருவதற்குண்டான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பூசைகள் செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவும், அதே சமயத்துல நம்ம ஏதாவது ஒரு சில காரியங்களை தொடர்ந்து மேற்கொண்டுகிட்டே இருக்கோம், அதுல வெற்றியானது வசப்படலை அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வெற்றி வசப்படுவதற்குண்டான அருளை வழங்குவதற்காகவும் தான் நம்மளுடைய கனவுல வராங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
அடுத்ததா பெருமாள் நம்மளுடைய கனவுல வராரு அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு ஏதாவது ஒரு சில தொழில் கஷ்டங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தொழில் கஷ்டங்கள் அனைத்துமே விலகுவதற்குண்டான நல்ல காலம் பிறந்தது அப்படிங்கிறத எடுத்துரைக்குது. பொதுவாக தெய்வங்கள் கனவுல வருது அப்படிங்கிறது நமக்கு எல்லா விதத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத எடுத்துரைக்குது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட தெய்வம் மட்டும் நம்ம கனவுல வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அது ஒரு எச்சரிக்கை மணியா இருக்கு. அப்படி என்ன தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காளி தேவி தாயார். காளி தேவி நம்மளுடைய கனவுல வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுதே ஏதோ ஒரு வீண் சண்டை சச்சரவானது நம்மளை தேடி வருது, இல்லை ஏதோ ஒரு சில பிரச்சனைகள் நம்மளை துரத்த போகுது அப்படிங்கிறதுக்கு உண்டான அர்த்தமா சொல்லப்படுது. அடுத்தபடியாக நம்ம உறங்கக்கூடிய சமயத்தில் நமக்கு கனவுல ஏதாவது ஒரு சில விக்கிரகங்கள் தோன்றுது. இப்போ மகாலட்சுமி தாயாருடைய விக்கிரகத்தை நீங்கள் தினசரி வீட்டில் வைத்து வழிபாடு செய்கிறீங்க, அந்த விக்கிரகம் உங்களுடைய கனவுல வருது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பிகையினுடைய ஆலயத்திற்கு சென்று வணங்கி வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். அதே மாதிரி நவ கிரகங்கள் உங்களுடைய கனவுல வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயமாக நம்ம ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து கோவிலுக்கு சென்று ஒன்பது முறை கோவிலை சுற்றி வலம் வருவது அப்படிங்கிறத செய்யணும். ஏன்னா நவ கிரகங்கள் நம்மளுடைய கனவுல வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுதே உன்னுடைய தோஷம் அனைத்துமே கழிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பை தரேன் அப்படிங்கிறத எடுத்துரைப்பதா சொல்லப்படுது. அதனால கண்டிப்பா நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று ஒன்பது முறை நவகிரகங்களை சுற்றி வலம் வருவது அப்படிங்கிறத செய்யணும். முடிஞ்சா நம்ம கோவிலையும் சுற்றி வரலாம், அதனால தவறு கிடையாது. ஒன்பது வாரம் ஒன்பது சுற்று, இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தபடியா கனவுல ஐயனார் வரார் அப்படின்னு சொல்லும் பொழுதே நம்ம மனசுல இருக்கக்கூடிய பயம் நீங்கி தைரியத்தை அருள்வதற்காகவே கனவுல தோன்றியிருக்கார் அப்படிங்கிறத சொல்லுது. இப்போ ஒரு சிலர் மன கஷ்டங்களோடு இருக்கிறதால ஏதாவது ஒரு சில பயம் துரத்திக்கிட்டே இருக்கும். அப்படி அந்த பயத்தோடு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது கனவுல ஐயனார் தோன்றினார் அப்படின்னு சொன்னாலே அந்த பயம் அனைத்துமே இனி தீரப்போகுது அப்படிங்கிறத எடுத்துரைக்குது. பொதுவாக தெய்வங்கள் நம்மளுடைய கனவுல வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுதே அதுவே ஒரு சிறந்த சகுனம். இப்படி நமக்கு கனவுல வருவதோடு மட்டும் இல்லாம நம்மளோட உரையாடுவது போல ஒரு கனவு வருது. இப்போ ஏதாவது ஒரு சில தெய்வங்கள், உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் உங்ககிட்ட பேசுற மாதிரி ஏதாவது ஒரு சில கனவுகள் வருது அப்படின்னு சொல்லும் பொழுது அனைத்து விதமான முன்ஜென்ம பாவங்களும் தீர்ந்து புண்ணியம் அடைந்ததற்குண்டான அறிகுறியா சொல்லப்படுது. பொதுவாக தெய்வங்கள் நம்மளுடைய கனவுல வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுதே ஏதோ ஒரு நல்ல காரியம் நம்மளை வந்து சேரப்போகுது அப்படிங்கிறதுக்குண்டான அர்த்தமாக தான் சொல்லப்படுது. இப்படி நமக்கு தெய்வங்கள் அல்லாமல் ஏதாவது ஒரு சில விஷயங்களை பற்றின விவாதங்களை பற்றின ஏதாவது ஒரு சில கனவுகள் வருது, அது நமக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய விதத்தில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இதே நமக்கு ஏதாவது ஒரு சில கெட்ட விவாதங்கள் வருது, இதனால ஒரு பயமானது மனதில் ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலை எழுந்த உடனேயே நீங்கள் திடுக்கிட்டு எழக்கூடிய சமயமாக இருந்தாலும் சரி, இல்லை அதுக்கப்புறம் நீங்கள் உறங்கிட்டு காலை நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றக்கூடிய சமயமாக இருந்தாலும் சரி, அப்படி அந்த நேரத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனதில் வேண்டிக்கிட்டு ஒரு பதினோரு ரூபாய் முடிச்சு நீங்கள் தயார் செய்து அந்த இஷ்ட தெய்வத்தினுடைய படத்திற்கு முன்பாக வைத்து எனக்கு வரக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் இனி விலகணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக் கொள்வது அப்படிங்கிறத செய்யணும்.
இப்படி நம்ம முடிந்து வைத்த இந்த முடிச்ச வைத்து வழிபாடு அனைத்துமே செய்ததுக்கு அப்புறமா நீங்கள் எப்போ அந்த இஷ்ட தெய்வத்தினுடைய கோவிலுக்கு போகிறீங்களோ அப்போ அந்த உண்டியலில் நீங்கள் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி இந்த குறிப்பிட்ட விஷயமானது நமக்கு எளிமையான விஷயம்தான். ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு மனபாரத்தை குறைக்கக்கூடிய விதத்தில் அமையுது. அதனால இந்த ஒரு முயற்சியும் நீங்கள் கண்டிப்பாக செய்து பாருங்க.
அது மட்டும் இல்லாமல் ஒரு சில முக்கியமான ஐஸ்வர்ய பொருட்கள் உங்களுடைய கனவுல வருது அப்படின்னு சொன்னாலே வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நிறைவதற்குண்டான அருள் கிடைக்க போகுதுங்கிறதுக்குண்டான அறிகுறியாக பார்க்கப்படுது. வலம்புரி சங்கா இருக்கலாம், கோமதி சக்கரமாக இருக்கலாம், இல்லை கன்றோடு இருக்கக்கூடிய பசுமாடு கோமாதாவினுடைய விக்கிரகமாக இருக்கலாம். எது மாதிரியான பொருட்கள் கனவுல வந்தால் கண்டிப்பாக அஷ்ட ஐஸ்வர்யங்களும் வீடுகளில் நிறையும். இப்போ ஒரு சிலர் வந்து கோவிலை கனவுல பார்ப்பாங்க, இல்லை ராஜகோபுரத்தை கனவுல பார்ப்பாங்க. அப்படி அந்த மாதிரி பார்க்கும் பொழுது நம்ம மனசில் எந்த ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கிறோமோ அது அனைத்துமே நடப்பதற்குண்டான அருளாக தான் பார்க்கப்படுது. ஒரு சிலர் கோவிலுக்கு போயிட்டு அந்த கோவிலில் கூட்டத்தில் மாட்டிக்கிட்டு வெளியில் வர முடியாத மாதிரியான சூழல் கூட கனவுல வரும். அப்படி அந்த மாதிரியான கனவு வந்தால் எதிர்பாராத பிரச்சனைகளில் சிக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்குண்டான ஒரு அறிகுறியாக பார்க்கப்படுது. அதே மாதிரி வீட்டு பூஜை அறையிலையோ இல்லை ஏதாவது ஒரு தெய்வத்துக்கு நம்ம மலர் மாலை சூடக்கூடிய விதத்தில் கனவு வருது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் நல்ல வளர்ச்சியானது ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி நமக்கு சகுனங்களாக வரக்கூடிய இந்த குறிப்பிட்ட கனவுகள் நமக்கு வருது அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அமையுது அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம மேற்கொள்ளக்கூடிய முயற்சியை வந்து தொடர்ந்து ரெட்டிப்பு வேகத்தோடையும் இறை வழிபாட்டோடையும் நல்ல ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படிங்கிற அந்த முழு நினைப்போடையும் செயல்பட்டால் மட்டும்தான் அதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே நம்பசப்பட்டு அது அனைத்துமே வெற்றியாய் மாறும். அதனால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்களில் ஏதாவது ஒரு சில பின்னடைவு ஏற்படுது, தோல்வியை தழுவக்கூடிய நிலையை எட்டுது அப்படின்னு சொன்னால் கூட அந்த கனவையும் தெய்வத்தையும் மனதார நம்புங்க, கண்டிப்பாக அனைத்துமே வசப்படும்.
இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா தெய்வங்கள் நம்மளுடைய கனவுல வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுதும், இல்லை நல்ல விஷயங்கள் நம்ம கனவுல ஏற்படுது, கெட்ட விஷயங்கள் நம்மளுடைய கனவுல வருது அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்குண்டான பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான எல்லா விதமான தகவல்களையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த மாதிரியான தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.